Hi friends, welcome to Bharathi Samayal. Today recipe என்னன்னு பார்த்தீங்கன்னா meen kulambu. இந்த meen kulambu வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மீன்லையும் செய்யலாம். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து கடாயை வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து ஒரு 12 வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு 10லேருந்து 12 பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் 2 துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து 2 தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி அப்படியே கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து fish மசாலா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், இந்த மசாலாவும் நல்லா வரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிளறாமல் கூட சேர்த்துக்கலாம், நீங்கள் லைட்டாக கிளறி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா நல்லா வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தா போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் நீள நீளமாக அரிஞ்சு வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இதோட லைட்டாக உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும் வெங்காயம். இந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா தெரியும், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தண்ணி சேர்த்தணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக இதோட வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம ஸ்டார்டிங்கில் போட்டது தான், இல்லை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி தண்ணி இதோட ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிங்கன்னா நம்ம ஒரு நாள்லேருந்து 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம் மீன் குழம்பு. மீன் குழம்பு எப்பயுமே ஒரு நாளுக்கு அப்புறம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் பாறை மீன் தான் வாங்கியிருக்கேன். நான் 1 kg அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் கொதிக்கணும். ரொம்ப கொதிக்கிட்டிங்கன்னா மீன் நல்லா கலைஞ்சிரும், அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா மீன் வந்து இந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா பேச்சுலருக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். அப்போ ஃபேமிலி மேனு கூட செய்யலாம். அவங்க தனியாக இருக்கும்போது ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நல்லா மீன் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி இலை வந்து போட்டுட்டு நம்ம இறக்கி வச்சு சாப்பிடலாம். Thank you friends.